வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் பணம் வெளியான மகிழ்ச்சி தகவல். மீண்டும் பரவும் கொரோனா, இலங்கை விமான நிலையத்தில் தீவிர கண்காணிப்பு. இலங்கையில் நாளுக்கு நாள் மாற்றமடையும் தங்கத்தின் விலை. கோட்டா ஆட்சியில் சீனி மோசடியை போன்று அனுரா ஆட்சியில் உப்பு மோசடி, முஜிபூர் எம்பி பகிரங்கம். யாழில் சத்திர சிகிச்சை மேற்கொண்ட பெண்ணிற்கு நேர்ந்த துயரம். காபோத உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. யாழில் பயங்கரம், போதைப்பொருளுக்கு அடிமையான பெண்ணுக்கு நேர்ந்த கதி. தமிழர்கள் மீதான ஆக்கிரமிப்புக்கு எதிராக அழுத்தம் வழங்குமாறு ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரிடம் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. அஸ்வெசும கொடுப்பனவு பெறும் குடும்பங்களில் உள்ள 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான உதவித்தொகை குறித்து அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. குறித்த கொடுப்பனவு இன்று அஸ்வெசும கொடுப்பனவு பெறும் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் பயனாளிகள் தங்களுடைய கொடுப்பனவுகளை பெற முடியும் என்று அதன் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் உள்ள 5,92,766 தகுதியுள்ள பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் மொத்தம் 2,963 மில்லியனுக்கும் அதிகமான பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான மே மாதத்திற்கான அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு கடந்த 22 பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் 14 லட்சம் அஸ்வெசும பயனாளி குடும்பங்களுக்காக அரசாங்கம் 11 பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகையை ஒதுக்கியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2019 டிசம்பர் மாதம் உலக மக்களின் பேரழிவுக்கு காரணமான கோவிட் தொற்று தற்போது மீண்டும் பல நாடுகளில் பரவி வருகின்றது. இந்நிலையில் இந்தியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் தற்போது புதிய கோவிட் வைரஸ் பரவி வரும் நிலையில் இலங்கை விமான நிலையத்தில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. நேற்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்ற அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறுகையில், புதிய கோவிட் தொற்று நாட்டில் இன்னும் ஆபத்தான சூழ்நிலை இல்லை என்றாலும் விமான நிலைய பகுதிகளில் ஏற்கனவே தலையீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. சிங்கப்பூர் மற்றும் இந்தியாவில் சில எண்ணிக்கையில் பதிவாகியுள்ளது.
நாங்கள் அதை உன்னிப்பாக கவனித்து வருகின்றோம். கடந்த காலத்தில் நடந்ததை போன்று அனர்த்தம் குறித்து இதுவரை எந்த தகவலும் இல்லை. ஆனால் ஏற்கனவே விமான நிலையத்தில் இருந்தே இந்த விடயம் தொடர்பில் தலையிடப்பட்டு வருகின்றது என்றார். அதேவேளை இந்தியாவிலிருந்து புதிய கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்ட 1009 நோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் இந்த நோயால் 4 பேர் இறந்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தங்க விலை நிலவரங்களின்படி நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும் பொழுது இன்றைய தினம் சற்று குறைவடைந்துள்ளது. எனினும் உலக சந்தைகளில் நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகின்றது. அதன்படி கொழும்பு செட்டியார் தெருவில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி 22 தங்க பவுன் ஒன்று 2,63,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கரட் தங்க பவுன் ஒன்று 2,41,500 ரூபாவாகவும் 18 கரட் தங்க பவுன் ஒன்று 1,97,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. அதன்படி 24 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 32,875 ரூபாவாகவும் 22 கரட் தங்க பவுன் ஒரு கிராம் 30,188 ரூபாவாகவும் 18 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 24,688 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதேவேளை கடந்த பல மாதங்களாக தங்கத்தின் விலையானது சர்வதேச மற்றும் உள்ளூர் சந்தைகளில் ஏற்படும் மாற்றங்களுக்கு அமைய கடுமையாக அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கோட்டபாய ராஜபக்ஷ அரசாங்கத்தில் இடம்பெற்ற வெள்ளை சீனி மோசடியை போன்று தற்போது உப்பு மோசடி இடம்பெறுகிறது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். 24 ரூபாவிற்கு இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ உப்பு 40 ரூபாய் வரி அறவிடப்படுகிறது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு வட்வரியை நீக்குவதாக கூறிய அரசாங்கமே தற்போது இவ்வாறானதொரு மோசடியில் ஈடுபட்டுள்ளது. கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், மழை காரணமாக உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டதாக கூறப்படுவது பொய்யாகும். இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியில் மழை பெய்யவில்லையா? மழை பெய்வதற்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வேண்டுமா? சுனாமி ஆழி பேரழியால் பாரதூரமான அழிவுகள் ஏற்பட்ட போதும் கூட வெளிநாடுகளிலிருந்து உப்பு இறக்குமதி செய்யப்படவில்லை. அரசு வர்த்தக கூட்டு தாபனத்தால் உப்பு இறக்குமதி செய்யப்பட்டு அவற்றை சந்தையில் விநியோகிப்பதற்காக தனியார் நிறுவனத்திடம் வழங்கப்பட்டன. இந்த நிறுவனங்களால் ஒரு கிலோகிராம் உப்பு 350 முதல் 400 ரூபாய் வரை வழங்கப்பட்டது. இலங்கையில் உப்பு ஒரு கிலோ 130 ரூபாவாக காணப்பட்டது. இந்தியாவிலிருந்து ஒரு மெட்ரிக் டன் உப்பு $80 இறக்குமதி செய்யப்பட்டது. அவ்வாறெனின் ஒரு கிலோ உப்பு இலங்கை விலைப்படி 24 ரூபாவாகும். ஆனால் ஒரு கிலோ உப்பு 40 ரூபாய் இறக்குமதி வரி அறவிடப்படுகிறது. போக்குவரத்து உள்ளிட்ட செலவுகளை உள்ளடங்கினாலும் ஒரு கிலோ உப்பினை ஆக குறைந்தது 100 ரூபாவிற்கு வழங்க முடியும். ஆனால் சந்தையில் 350 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. அரசாங்கம் இறக்குமதி செய்து தனியார் கம்பெனிகளுக்கு வழங்குகிறது. தனியார் கம்பெனிகள் அவற்றை 350 ரூபாவிற்கு விற்பனை செய்கின்றன.
இது கோட்டபாய ராஜபக்ஷ அரசாங்கத்தில் இடம்பெற்ற வெள்ளை சீனி மோசடி போன்றதாகும். 400 கிராம் உப்பு 170 ரூபாவாகும். மக்களுக்கு இது தெரிவதில்லை. அவர்கள் விலையை மாத்திரமே பார்க்கின்றனர், அவையின் அளவை பார்ப்பதில்லை. 1 கிலோகிராம் உப்பை 130 ரூபாவிற்கு கொள்வனவு செய்த மக்கள் இன்று 400 கிராம் உப்பை 170 ரூபாவிற்கு கொள்வனவு செய்கின்றார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். யாழில் பித்தப்பை சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மூத்த நயினார் கோவில் வீதி, நல்லூர், யாழ்ப்பாணம் என்ற முகவரியைச் சேர்ந்த 37 வயதுடைய குடும்ப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணுக்கு பித்தப்பை கல் சத்திர சிகிச்சை மேற்கொள்வதற்காக கடந்த 22ஆம் திகதி தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். பின்னர் 23ஆம் திகதி பித்தப்பை சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் குறித்த பெண் சில மணி நேரங்களில் மயக்கமடைந்துள்ளார். பின்னர் 25ஆம் திகதி காலை மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டார். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டு காபோத உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களை 2024-2025 கல்வியாண்டுக்காக தேசிய பல்கலைக்கழகங்களில் உள்வாங்குவதற்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்பங்கள் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 30ஆம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடையும் என்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஒவ்வொரு மாணவரும் தங்கள் விண்ணப்பத்தை இணைய வழியில் சமர்ப்பிக்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விண்ணப்பதாரர்கள் www.ugc.ac.lk என்ற உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குள் பிரவேசித்து தங்களது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் எனவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. சுன்னாகம் பகுதியில் ஐஸ் போதைப்பொருளுடன் கைதான 26 வயதுடைய பெண்ணொருவர் புனர்வாழ்வுக்குட்படுத்தப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை சுன்னாகம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மேலும் இது குறித்து தெரிய வருகையில், குறித்த பெண் 340 மில்லிகிராம் ஐசுடன் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் போதைப்பொருள் பாவனைக்கு உள்ளானது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் அவரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை அவரை 6 மாதங்களுக்கு புனர்வாழ்வுக்கு உட்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
ஆட்சி மாற்றத்தின் பின்னும் இன்னும் இந்த நாட்டில் திட்டமிட்ட வகையில் நடைபெற்று வரும் இனமத ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக சர்வதேசம் அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டியுள்ளதன் அவசியம் உணர்ந்து ஆஸ்திரேலிய அரசின் தீர்மானங்களும் ராஜதந்திர அழுத்தங்களும் ஈழத்தமிழர் நலன் சார்ந்த வலுப்பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகருடன் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அரசாங்க மாற்றம் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் முதல் உள்ளூராட்சி தேர்தல் வரையிலான தற்போதைய தமிழ் அரசியல் குறித்து உயர்ஸ்தானிகரின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். வடக்கு மற்றும் கிழக்கு தொடர்பான நில பிரச்சினைகள், வடக்கு மாகாணத்தில் சுமார் 6000 ஏக்கர் கடலோர நிலங்கள் அரசு நிலங்களாக அறிவிக்கும் சர்ச்சைக்குரிய வர்த்தமானி அறிவிப்பு குறித்தும், தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வாக வடக்கு மற்றும் கிழக்கு நிலங்கள், காவல்துறை மற்றும் நிதி ஆகியவற்றை மீள முடியாத அதிகாரங்களை கொண்ட சமஷ்டி அடிப்படையில் அரசியல் தீர்வு நிறுவப்பட வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார்.